நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கும் அளவுக்கு திமுக அழுத்தம் கொடுத்திருந்தால் மத்திய அரசிடம் இருந்து வெள்ள நிவாரணம் கிடைத்திருக்கும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி சேலம் தாதகாப்பட்டியில் எடப்பாடி பழனிசாமி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர் திமுக அரசின் செயல்பாடுகளை விமர்சித்து பேசினார். தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று கூறி அவற்றை பட்டியலிட்டு கூறினார். திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருந்தால் வெள்ள நிவாரண நிதி கிடைத்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
வெள்ள நிவாரணம் கிடைக்கவில்லை, புயல் நிவாரணம் கிடைக்கவில்லை. நாங்கள் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைச்சோம், ஒரு பைசா கூட எங்களுக்கு நிவாரணத் தொகை கிடைக்கவில்லை என்று தினந்தோறும் பேசி வருகிறார். சட்டமன்றத்திலும் பேசினார். நாடாளுமன்றத்திலே தமிழகத்திலே மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதற்கு நிவாரணத் தொகை தேவை. தென் மாவட்டம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலே கனமழை மழையால் மக்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அதற்கு நிவாரண நிதி தேவை. தமிழ்நாடு அரசு மத்திய அரசுக்கு இவ்வளவு நிதி வேண்டும் என்று கேட்டுக்கின்றீர்கள், அந்த நிதியை வழங்குங்கள் என்று நாடாளுமன்றத்தில் பேசி அங்கே குரல் கொடுத்து நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைத்திருக்கும். ஒவ்வொரு மாதமும் காவிரி மேலாண்மை ஆணையம் அந்த கூட்டத்தை கூட்டுவாங்க. அதே போல் அண்மையில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையம் இருபத்தி எட்டாவது கூட்டத்தை கூட்டினாங்க. அந்த கூட்டத்தில் கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டுவதற்காக ஒரு பொருள் கொண்டு வந்தாங்க. அந்த வாக்கெடுப்பில் கர்நாடக அரசு கொண்டு வந்தது. அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக அங்கே இருக்கின்ற ஆணைய தலைவர் இன்றைக்கு மத்திய நீர்வள கமிஷனுக்கு பரிந்துரை பண்ணியிருக்குது. அப்படின்னா இது ஏதாவது மத்திய நீர்வள கமிஷன் ஏதாவது முடிவு செஞ்சிருந்தா மேகதாது அணை கட்டப்பட்டு விட்டால் தமிழகம் பாலைவனமாக மாறிவிடும். தமிழகம் டெல்டா மாவட்டம் பாலைவனமாக ஆகிவிடும். மேட்டூர்ல தண்ணி கிடைக்காது, குடிநீர் பிரச்சனை ஏற்பட்டுரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.